يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதம் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய மாதம். இந்த ரமதான் மாதத்தினுடைய சிறப்பம்சங்களில் ஒன்று என்ன தெரியுமா? இந்த மாதத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுகிறான், நரகத்தின் வாசல்கள் மூடப்பட்டு விடுகின்றது. நம்முடைய எதிரி ஷைத்தான்களுக்கு அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறான் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதா ஜாஅ ரமதானு ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா வ குல்லிகத் அப்வாபுன் நார் வ சுஃபிதத்திஷ் ஷயாத்தீன். ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு விடுகின்றது, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டு விடுகின்றது, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்பட்டு விடுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆம், இந்த மாதம் நன்மைகள் செய்வதற்கு இந்த மாதத்திலே அது லேசாக்கப்படுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுகின்றான் நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துவதற்காக, நோன்பாளிகளை மகத்துவப்படுத்துவதற்காக அல்லாஹ் சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுகின்றான். அதன் காரணமாகத்தான் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்திலே நல்லறங்கள் அதிகமாக அரங்கேறுகின்றது. நன்மைகள், நல்ல விஷயங்கள், நல்ல அமல்கள் மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த மாதத்திலே செய்வதை நாம் காணலாம். மற்ற காலத்திலே பள்ளிவாசலை நோக்கி வராதவர்களும் கூட இந்த மாதத்திலே பள்ளிவாசல்களை நோக்கி வரக்கூடியதையும் இன்னும் இபாதத்துகளை ஆர்வமாக செய்யக்கூடியதையும் நாம் பார்க்கலாம். இதற்கெல்லாம் காரணம் சொர்க்கத்தின் வாசல்கள் அல்லாஹ்வின் தரப்பினால் திறக்கப்பட்டு விடுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகள் செய்வதனுடைய வழிகளை அல்லாஹ் திறந்து விடுகின்றான், லேசாக்கப்பட்டு விடுகின்றது. இரண்டாவது, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டு விடுகின்றது. அதாவது மற்ற காலத்திலே செய்வதை காட்டிலும் இந்த மாதத்திலே கெட்ட விஷயங்கள், தீய செயல்கள் இது குறைந்து நடக்கக்கூடிய இதை நாம் பார்க்கலாம். தவறான விஷயங்கள் செய்வதற்கான வழி அது அடைக்கப்பட்டு விடுகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தின் வாசல்களை மூடி விடுகின்றான். அதனால் தான் மற்ற காலங்களை போன்று இல்லாமல் இந்த காலத்திலே தீய செயல்கள், கெட்ட விஷயங்கள், கெட்ட அமல்கள், கெட்ட செயல்பாடுகள் குறைந்து காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், நம்முடைய எதிரி, எந்த எதிரியை குறித்து அல்லாஹ் உங்களுடைய பகிரங்கமான எதிரி என்று அல்லாஹ் சொல்லுகின்றானோ அப்படிப்பட்ட ஷைத்தான்களுக்கு அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறான். மற்ற காலத்தை போன்று இந்த காலத்திலே நம்மிடையே நம்மை வழிகெடுக்க அவர்களால் முடியாது. இன்னும் ஹதீஸிலே வருகின்றது, பெரிய ஷைத்தான்களுக்கு அல்லாஹ் விலங்கிட்டு விடுகின்றான். மரதத்து ஷயாத்தீன், அதாவது அவர்களால் மற்ற மாதத்திலே எப்படி நம்மை வழிகெடுத்து நம்முடைய மனதிலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி தவறான செயல்களிலே நம்மை செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கின்றது, அப்படிப்பட்ட விஷயங்கள் ரமலானிலே நடக்காது. ஏனென்றால் அல்லாஹ் ஷைத்தான்களுக்கு விலங்கிட்டு விடுகின்றான், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. இன்னும் மற்ற அறிவிப்பிலே வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரமதானுடைய அந்த நாள் முதல் நாள் வரும் பொழுது யுனாதி முனாதின் குல்ல லைலா, முதலாவது நாள் மட்டுமல்ல ஒவ்வொரு இரவும் ஒரு அழைப்பாளர் அழைப்பார், யா பாகியல் கைர் அக்பில், நன்மையை நாடுவோனே முன்னேறி செல், வயா பாகியஷர் அக்சிர், தீமையை நாடுவோனே குறைத்துக்கொள் என்று அறைகூவல் விடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வலில்லாஹி உத்தகா மினன் நார் வதாலிக குல்ல லைலா, அல்லாஹ் நரகத்திலிருந்து பலரை விடுதலை செய்கிறான் ஒவ்வொரு இரவிலும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த செய்தி சஹீஹுல் ஜாமியிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கின்றது. ஆக ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் அழைப்பாளர் வானவர் அறைகூவல் விடுக்கிறார், நன்மையை செய்ய நாடுவோனே முன்னேறி செல். இது நன்மைக்கான மாதம், ரஹ்மத்தான மாதம், பரக்கத்து நிறைந்த மாதம். ஒரு செயலுக்கு நாம் செய்யக்கூடிய செயலுக்கு நல்லறங்களுக்கு அதனுடைய நற்கூலிகள் மிகவும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஆகவே முன்னேறி சென்று நன்மையை செய், தீமையை செய்ய நினைப்பவனை தடுத்துக்கொள். இது ரமதானுடைய மாதம். இது தீமைகள் எல்லாம் இந்த மாதத்திலே செய்வது கடினமாக ஆக்கப்படக்கூடிய மாதம். ஆக இந்த மாதத்திலும் தீமையை செய்ய நினைக்கக்கூடியவனே நீ குறைத்துக்கொள் என்பதாக அழைப்பாளர் அழைப்பு விடுக்கிறார். இன்னும் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் ஒவ்வொரு இரவும் என்பதை இந்த ரமதானுடைய ஒவ்வொரு நாளிலும் இந்த அல்லாஹ் நரகத்திலிருந்து பலரை விடுதலை செய்கிறான் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. ஆக இந்த சிறப்புகளை எல்லாம் நாம் முன்வைத்து ரமதானுடைய நோன்பை, ரமதானிலே இபாதத்துகளை நாம் செய்து வருவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் எந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.